யாரையும் நம்பக்கூடாது. இந்த விஷயத்த நிறைய பேர் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். ஆனால் பர்சனலாக நம்ம ஃபீல் பண்ணாத வரையும் இதை யாரும் நம்ப மாட்டோம். உண்மை தானே? எல்லாருமே நம்ம அம்மா அப்பாவாக இருக்கட்டும், நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அதிகம் யாரையும் நம்பாத, யார்கிட்டையும் அதிகம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் கேட்கவே மாட்டோம். ஏன்னா அதை ஏற்றுக்கிற பக்குவம் நமக்கே கிடையாது. அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலையில் அவங்க சொல்கிறதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமா கூட தெரியாது. ஆனால் காலப்போக்கில் நாளடைவில் ஒவ்வொருத்தவங்கள பார்த்து ஒவ்வொரு விஷயமா நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கும் போது தான் அப்போ இதெல்லாம் உண்மை தான் போல் இருக்குது, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புரிதல் நமக்கே வந்திருக்கும். ஆனால் சில பேர் இன்னமும் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து அதை புரிஞ்சுக்குவாங்க. சில பேர் சின்ன வயசுலேயே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அவ்வளோதான். நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், எவ்வளோ நாளுக்குள்ளே புரிஞ்சுக்கிறோம், அதை தான் அந்த யாரையும் நம்பாத அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தமாக இருக்கும். எல்லாரையும் நம்பணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது இல்லையா? எல்லாரும் எல்லா நேரமும் நல்லவங்களாக இருப்பாங்கங்கிறதும் கிடையாது. அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து தான் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாமே சூழ்நிலையை டிபெண்ட் பண்ணது தான். அதனால் எல்லார்ட்டையும் எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்காதீங்க. உங்களோட அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, இவங்களை தாண்டி வேறு யாரையும் நீங்கள் நம்பணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ எல்லாரையும் நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லி தவறான ஒரு விஷயத்த ஊக்கப்படுத்துகிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். எல்லாரையும் நம்ம நம்பி என்ன தான் பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? நமக்குன்னு ஒரு இவ்வளோ தான், இவங்க தான் நமக்கு உண்மையானவங்க அப்படிங்கன்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாவே மற்றவங்கள நம்ம அதிகம் எதிர்பார்க்க மாட்டோம். அவங்க உண்மையாக இருப்பாங்கன்னு நம்ம நினைக்க மாட்டோம். நம்பிக்கையை வச்சு நம்ம உடஞ்சி போகவும் மாட்டோம். அதனால் யாரையும் அதிகமாக நம்பவே நம்பாதீங்க. உங்களோட வேலையை கரெக்டாக பாருங்கள். அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க, சொந்த பந்தம், இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி ரெண்டாவது நீதி, அதிகம் யாரிடமும் பேசாதே. சாணக்கியரின் நீதிகளில் அந்த 4 நீதிகளையும் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு பர்சனலாக தோணுன ஒரு சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். ரெண்டாவது நீதி வந்து என்னென்னா, அதிகம் யாரிடமும் பேசாதே. அதுவும் உண்மையான ஒரு வாக்கியம் தான். ஏன்னா இதனால் நான் பர்சனலாக இப்போ ஃபீல் பண்ண வேண்டி, இதெல்லாம் நானும் ஒரு காலகட்டத்தில் நம்பாதவ. என்ன எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசுகிறது தான் மனுஷ வாழ்க்கை ஒரு முறை தான். எப்போ அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கான்னு தெரில, பிறப்பமானே ஒரு நிரந்தரமே இல்லாத ஒரு வாழ்க்கை, அடுத்த பிறவி இருக்கான்னு தெரில. அப்படி இருக்கும்போது மூஞ்ச தூக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கான அர்த்தம் அது கிடையாது. எல்லார் கூடயும் பேசணும், யாரு கூடயும் நம்ம பகை பாராட்டக்கூடாது, எல்லார் கூடயும் ஜாலியாக பேசணும். ஆனால் அதிகமாக பேசக்கூடாது, அதுதான் விஷயம். எல்லார்கிட்டையும் பேசுகிறதுங்கிறது வேறு, அதிகமாக பேசுகிறதுங்கிறது வேறு அப்படிங்கிறது இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் நமக்கு புரியுது. எல்லார்ட்டையும் பேசுங்க, யார் கூடயும் நீங்கள் எதிரியாகிக்க வேண்டாம். ரொம்ப எல்லார் கூடயும் உறவாகவும் இருக்க வேணாம், ரொம்ப எல்லார் கூடயும் பகையாகவும் இருக்க வேணாம். எல்லார் கூடயும் பகையாகவும் இருக்க வேணாம். எல்லாருமே நமக்கு முக்கியமானவங்க தான். அந்த முக்கியமானவங்களில் முதல் முன்னுரிமை வந்து நம்ம குடும்பம் மட்டும்தான்.
செகண்ட்ரி தான் அடுத்து எதுவாக இருந்தாலும். எல்லாருக்கிட்டேயும் பேசுங்க, எல்லாருக்கூடயும் ஜாலியாக இருங்க. ஆனால் நம்மளோட லிமிட்டேஷன் ஒன்று இருக்குது, அதை தாண்டி பேசாதீங்க. மற்றவங்களோட பர்சனலில் தலையிடாதீங்க. ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கருத்து கேட்டாங்கன்னா மட்டும் இதை இப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க கருத்தே கேட்காம நீங்களாக அந்த விஷயத்துக்கு அதிகம் பிரசங்கித்தனமாக எதுவும் சொல்லாதீங்க. அவங்க சொல்லும்போது நீ உண்மையாலுமே உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கலாம் கொடுத்து வச்சுருக்கணுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை அவங்க அதே மனப்பான்மையில் எடுத்துக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளில ஒன்று பேசி, இது வந்து எல்லாருமே அப்படி கிடையாது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் இப்படியும் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன் நம்ம தேவையில்லாமல் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோங்கிற பேரில் நம்ம நல்ல எண்ணத்தில் தான் சொல்லுவோம். ஆனால் அதை அவங்க நல்ல விதமாக எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அதை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போய் சொல்லும்போது அதை வேறு விதமாக சொல்லி நம்மளோட மன நிம்மதி அதனால் கெட்டு போகும். அதனால் உங்களுக்கு தேவை, உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க கருத்து கேட்குறாங்க அப்படின்னா மட்டும் அவங்கள்ட்ட கருத்து சொல்லுங்கள். இதை தான் அதிகம் யாரிடமும் பேசாதே அப்படிங்கிறத நம்மளோட சாணக்கியரும் சொல்கிறாங்க. அதிகமாக உங்களோட எல்லையை மீறி நீங்கள் யார்கிட்டையும் எந்த வித பேச்சுவார்த்தையும் வச்சுக்கக்கூடாது. அதுக்காக உருன்னு யாருக்கிட்டையும் பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. எல்லார் கூடயும் பேசணும். வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான். எல்லார் கூடயும் நல்லபடியாக ஜாலியாக சிரித்து பேசுங்க. அவங்க உள்ளுக்குள்ளே நஞ்சை வச்சுக்கிட்டு பேசினாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லார் கூடயும் எல்லோரும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி இயல்பாக நினச்சிக்கிட்டு பேசுங்க. அவங்க எப்படி வேணாலும் நினச்சிட்டு போய்ட்டோம். ஆனால் கருத்துன்னு ஒன்று கேட்டாங்கன்னா மட்டும் அதில் பதில் சொல்லுங்கள். இல்லைன்னா அவங்களோட சொந்த விஷயங்களில் நீங்கள் எதுவும் தலையிட்டுக்க வேணாம். அடுத்து மூணாவது நீதி, அனைவரையும் நேசிக்கணும். அதை நான் ரெண்டாவது பாயிண்ட்லேயே சொல்லிட்டேன். எல்லார் கூடயும் பாசமாக இருக்கணும், எல்லார் கூடயும் அன்பு பாராட்டணும். யாருக்கிட்டையும் பகைங்கிறது பாராட்டவே கூடாது. உறவு முறையை தான் நம்ம வளர்த்துக்கணும். எல்லார் கூடயும் அன்பாக இருக்கணும். ஏன்னா இந்த அடுத்த பிறவிங்கிறது இருக்கான்னு தெரியல. இருக்கிற வரையும் வாழ்கிற வரையும் எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துங்க. இவங்க தான் அவங்க தான் இவங்க மேலே தான் பாசமாக இருப்பேன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தானே சொன்னீங்க ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு, மற்றவங்கள ஏன் நம்புறீங்க அப்படின்னு. நம்பிக்கைங்கிறது வேறு, பாசங்கிறது ரெண்டுமே வெவ்வேறு. பாசத்தை அதிகப்படியாக வச்சிங்கன்னா அந்த இடத்துல நம்பிக்கைங்கிறது எப்படி இல்லாமல் இருக்கும்? அப்போ நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளும் இருக்க தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக எந்த இடத்துல பாசம் அதிகமாக வைக்கிறோமோ அந்த இடத்துல நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இல்லாத அளவுக்கு நீங்கள் பாசங்களை வச்சுக்கோங்க, அன்பை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அனைவரையும் நேசிக்கணும். அதை நான் சொல்லல, சாணக்கியர் சொல்லியிருக்காரு. சாரி, அனைவரையும் நேசிக்கணும். நீங்கள் எந்தவித எதிர்பார்ப்புகளும் எந்தவித நம்பிக்கைகளும் இல்லாமல் ஒரு உறவை நேசிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தான் சிறந்த மனிதர். அதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். எல்லாருமே ஒருத்தவங்கள்ட்டேருந்து எதையும் எதிர்பார்த்தோ இல்லை அவங்க நமக்கு இதை செய்வாங்கன்னு நம்பிக்கிட்டோ அவங்க மேலே நீங்கள் பாசத்தை வைக்கக்கூடாது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்பிக்கையும் இல்லாமல் அவங்கவுங்க மேலே பாசமாகவே இல்லைனாலும் நீங்கள் எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கோங்க அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. அனைவரையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாலாவது நீதி, யாரையும் இழிவாக நினைக்காதே.
கட்டாயம். சொல்லுவாங்கள்ல, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி, யாருக்கு எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க கூட ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வரலாம், ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க கூட ஒன்றுமே இல்லாமல் போகலாம். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையோட சுழற்சி, காலச்சக்கரம் எப்படி வேணாலும் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நமக்கு கீழே இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஆமாம் போ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. யாரையுமே சரி, இது வந்து நான் நமக்கு கீழேங்கிறது பொருளாதாரம் இதை வச்சு மட்டும் சொல்ல, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் ஒரு உடம்பு முடியாதவங்களாக இருக்கட்டும், ஏதோ யாரையும் பார்த்து நம்ம ஒரு மாதிரி இழிவாக நினைக்கக்கூடாது, அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. அது ரொம்ப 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 தவறான ஒரு செயல். நம்ம ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்துகிறோம், ஒருத்தவங்களை காயப்படுத்துகிறோம், ஒருத்தவங்களை பற்றி தவறான ஒரு செய்தியை பரப்புகிறோம், ஒருத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அதே விஷயங்களை நமக்கு செய்ய இன்னொருத்தவங்க காத்திருக்காங்கன்னு தான். எதை நீ விதைத்தாயோ அதையே நீ அறுவடை செய்வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வந்து சேரும். அது நல்லதாக இருந்தால் நல்லது தான் வந்து சேரும். சொல்லப்போனால் நல்லதாக இருந்தால் அது பன்மடங்கு நல்லதாக வந்து சேரும். கெட்டதாக இருந்தாலும் அது பல மடங்கு ரொம்ப கெட்டதாக வந்து சேரும். அதனால் ஒருத்தவங்களை பற்றி பேசணும், தவறாக பேசுகிறோம் அப்படின்னாவே யோசித்து தான் பேசணும். கொலை கொள்ளை இது மட்டும்தான் குத்தம் அப்படிங்கிறது கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா சொல்லுது, ஒருத்தவங்களை பற்றி தவறான செய்திகளை பரப்புறது, இதுவுமே கிட்டத்தட்ட ஒருத்தவங்களை நம்ம தெரியாமல் செய்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமா நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுவும் அதால் மற்றவங்க பாதிக்கப்படும் போது அவங்களோட நற்பெயருக்கு நம்ம களங்கம் விளைவிக்கிறவங்க போது நமக்கு யாரோ ஒருத்தவங்க அந்த செயலை செய்ய காத்திருப்பாங்க. அப்போ தான் அதோட வலி நமக்கு புரியும். அதனால் யாரை பற்றியும் எதுவும் புறம் பேசிக்க வேணாம், யாரையும் தவறாக சித்தரிக்க வேணாம். அடுத்தவங்களை பற்றி நம்ம நல்ல முடிஞ்சால் நல்லது செய்யணும், இல்லையா விலகிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அதை இதையும் பேசி அவங்களுக்கு எந்த வித கெடுதலையும் நம்ம செய்யக்கூடாது. யாரையும் அதே மாதிரி இழிவாக, இவங்க இவளால் என்ன முடியும், இவனால் என்ன முடியும், ஆமாம் உன்கிட்ட என்ன இருக்குது, என்கிட்ட இல்லாதங்காட்டியுமா உன்கிட்ட இருக்குது, சும்மா சரிதான் போ அப்படின்னு இது மாதிரி வார்த்தைகள்லாம் யாருமே பயன்படுத்தக்கூடாது. கடவுள் எல்லாத்தையுமே நம்ம செய்கிற பண்ணுற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். திரும்ப அதுக்கான பலனை, நம்ம பேசுனதுக்கு உண்டான பலன் நல்லதோ கெட்டதோ அதை நமக்கு திரும்ப கொடுத்துருவார். அதனால் யாரையும் சொல்கிறேன், எதுவும் தவறாக நினைக்கவே வேணாம். எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பாசமாக இருக்க பழகுங்க. சாணக்கியரின் நீதிகளில் இந்த 4 நீதிகளை தான் இது வந்து 4 பாயிண்ட்டாக சொல்லியிருக்கலாம். பர்சனலாக அவங்க சொன்ன ஒரு சில கதைகளோட என்னோடய சொந்த அனுபவங்களையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீ வீடியோ பற்றின ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து குறைகள் இருந்ததுன்னா திருத்திக்க ஒரு வாய்ப்பாக எனக்கு இருக்கும். இது மாதிரி motivational quotes மற்ற வீடியோஸ் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.